Hi friends, welcome to JoAng Media. So birthday vlog தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி யாருக்கு பர்த்டேனா ஜெமிக்கு பர்த்டே.
<laughs> Yeah, boy.
அவளுக்கு ஆக்சுவலாக வந்து போன வாரத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டேன் நான் போன வாரம். ஸோ அடுத்தடுத்த சர்ப்ரைஸில் வந்து இன்னி நைட்டு ஒரு சர்ப்ரைஸ் முடிச்சு. ஸோ அதெல்லாம் அடுத்தடுத்த ஃப்ரேமில் உங்களுக்கு வரும். இப்போ வந்து மணி 9:30, காலையில் 9:30 மணி. ஸோ 10 மணிக்கு தான் எங்கள் கடையெல்லாம் திறப்பாங்க. அந்த ஸ்பெஷல் டிஷ் ஒன்று பண்ணணும், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் அடுத்தடுத்த இதெல்லாம் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த என்னென்ன சர்ப்ரைஸ்.
என்ன கெஸ் பண்ணவே முடியல. கூட கூட சவுண்ட் கேக்குது.
ம் ம் நல்லா ஓப்பன் பண்ணு, சைடில் கிளிக் வச்சுடு.
ஏய், இந்த பக்கம்
ஆ,
என்னமோ வாங்கியிருக்கீங்க. வாவ் வாவ், கேக்கு செய்யற கிட்டு. ஏய்,
மெதுவா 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 மெதுவா
வாவ், வர மாட்டேது.
சைடில் கிழிச்சிடு. ஆ
வாவ், கேக்கு செய்யறது. நாஸ்டில்ஸ், இது கேக்கு செய்யற ஸ்டாண்டு, அப்புறம் ஸ்பேச்சுலா. வாவ், thank you மாமா. எப்போ ஆர்டர்?
வா ஓடியா, இங்கே இந்த பக்கம்
Sound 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 sound.
டோன்.
மாமா.
ம் ம் ம்.
என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? இப்படியே அழுக்காவா?
கையில் பிடிச்சி இருக்கா? கையில் பிடிச்சி.
நீங்களா செஞ்சீங்க? ஏன் மாமா? நீங்க உங்களுக்கு எனக்கு டியூட்டியே இல்லையா? அடப்பாவி, டியூட்டில இருக்கேன்னு போய் சொன்னீங்களா அப்போ? Wow, thank you so much மாமா. செம்ம சர்ப்ரைஸ் உண்மையாவே. I didn't expect. இது வேறயா? எவ்வளோ வேலை பண்ணிருக்க baby.
Happy birthday.
Thank you. Leg piece.
இது ரைத்தா.
ஓகே.
இது வந்து Chettinad chicken.
Chettinad சிக்கனா? Wow.
Chettinad chicken.
ம் ம்.
ஓகே. இது leg fry, leg chicken leg fry.
Okay.
இது வெஜிடபிள் பிரியாணி.
ஓகே.
அப்புறம் சாலட்.
ஓகே. ஒன்னொன்னா இப்போ நான் டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் எதை டேஸ்ட் பண்ண?
எதில் வேணால் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஃபர்ஸ்ட் இந்த நடுவில் வச்சிருக்க ஹார்ட்டை சாப்பிட்றேன்.
ம்
ஹார்ட். ஓகே.
ம்
அது வந்து நேச்சர் டேஸ்டாக தான் இருக்கும்.
ம் ம்
இந்த புதினாலும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கு, கொஞ்சம் ஓரமாக வச்சு ஃபர்ஸ்ட் பிரியாணி சாப்பிட்றேன்.
ம்.
இருங்க, இன்னும் ஒரு வாய் சாப்பிட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் ரைத்தா வந்து
நெக்ஸ்ட் ரைத்தா வச்சு.
பர்ஃபெக்ட் ரைத்தா.
ம்.
இது என்ன?
இது வந்து செட்டிநாடு சிக்கன்.
செட்டிநாடு சிக்கன்.
எப்படி இப்படி செஞ்ச? நிஜமா நம்ம ஊர்ல ஹோட்டல்ல சாப்பிடுற மாதிரியே இருக்கு. நிஜமா செம்மையா வந்திருக்கு. சீரியஸ்லி I'm telling, நம்ம ஆச்சிஸ் ஹோட்டல்லாம் போனா சாப்பிடுவோம்ல, ஃபேமிலி பேக் வாங்கி சாப்பிட்டோம் தெரியுமா மேரேஜ் ஆனிவர்சரி, அதே டேஸ்ட். வாவ், சத்தியமா நான் இந்த மாதிரி வீட்ல சாப்பிட்டதே கிடையாது இவ்வளவு டேஸ்டா.
நெக்ஸ்ட் வந்து சிக்கன் லெக் ஃப்ரை.
லெமன் போட்டீங்களா?
பா.
வா, செம்ம டேஸ்ட், எல்லாமே செம்ம டேஸ்ட். உனக்குள்ள இப்படி திறமை ஒளிஞ்சிருக்கா? இனிமே சேனல்ல நீங்க தான் குக் பண்ணணும், பாத்துக்கோங்க.